மக்களே, என்ன உறங்க வந்துட்டீங்க?
ஆமாயா,
நேத்து விடிய விடிய இருந்தே, இன்னைக்கு என்ன சீக்கிரமா உறங்க வந்துட்டியோ பத்தரைக்கு? என்ன விஷயம்?
நேற்றே விடிய விடிய இருந்ததுனால இன்னைக்கு சீக்கிரம் தூங்குறோம் போங்க.
எக்ஸாம் முடிஞ்சிட்டா என்ன பிள்ளைக்கு?
இல்லை இல்லை,
முடியலையா? ஆ,
இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக படித்தோம்.
சீக்கிரமா படிச்சா அப்போ உலக விஷயம். அதான் மழை கொஞ்சம் கருத்து கிடாக்கு. இங்க பாரு மக்களே. ஆனா நான் வந்து இன்னைக்கு நீங்க விடிய விடிய இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு படம் வேற பார்க்கக்காண்டி ஐடியாவோட இருந்த மக்களே.
நீங்கள் போய் இருந்து விடிய விடிய படம் பாருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல என இல்ல எனக்கு ஏகப்பட்ட நாள் தான் உறக்கம் இருக்கு. உங்களுக்கு எக்ஸாம் என்னைக்கு ஆரம்பிச்சா ஆரம்பிச்சோ அன்னையில இருந்தே நானும் விடிய விடிய முழிச்சுதான் இருக்கேன். இந்த ரூம்ல லைட்டை போட்டு வச்சுட்டு இருக்கேன்.
நானா இருக்க சொன்னேன்?
டேய் மக்களே, அது ஒண்ணும் இல்லை. பழைய காலத்துல நான் எல்லாம் படிச்சேன் தெரியுமா? அந்த காலத்துல ஒன்பது மணி தாண்டி நான் முழிச்சிருந்தது கிடையாது. ஏன் தெரியுமா? எக்ஸாம்னா படிக்கமோ படிக்கலையோ அந்த நேரத்துக்கு நம்ம உறங்கிருவோம் கேட்டியா? ஆனா இப்போ உள்ள படிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஏய் நான் வந்து அஞ்சாம் கிளாஸ்ல படிச்ச கொஸ்டின் எல்லாம் அவன் ஒன்னாம் கிளாஸ்ல படிக்கான், ரெண்டாம் கிளாஸ்ல படிக்கான். அவ்வளவும் படிக்க வேண்டியிருக்கு. எனக்கு ஒன்னும் புரியல கேட்டியா?
அது என்னட்ட கேட்டா?
இல்ல அது எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ அம்மா மாதிரி எப்படின்னா, பிள்ளை படிக்கலைன்னா தூங்க விட மாட்டேங்கிறாங்க. படிக்க வச்சாதான் படிச்சாதான் உறங்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல தான் இப்போ உள்ள அம்மா மாதிரிலாம் இருக்கீங்க.
இப்போ நீ போறியா இல்லை எதையாவது தூக்கி மண்டையை பழக்கட்டா? ஆ, ஓடிரு பேசாம.
ஏன்?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.